Welcome, வணக்கம். நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திருத்தணி முருகன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருத்தணி முருகன் கோயிலில் என்ட்ரி ஆயாச்சு. அடுத்து காருக்கு டோக்கன் வாங்கிட்டு போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு முன்னாடியே வரும். திருத்தணி முருகனத்தை தரிசிக்கிறீங்க. போகிற வழியிலே ஹனுமானோட பார்க்கலாம். ஃபுல்லாகவே இது ரைட்டு.
இன்னைக்கு விஜய் நீ தொலைஞ்ச.
நிறைய நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ போகிற வழியில் நிறைய பார்க்கலாம். நீங்கள் பழங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா வாங்கி கொண்டு போய் கொடுங்க, பிஸ்கட்டு பழங்கள் எல்லாம்.
கொடுத்துட்டு வா.
நம்ம பார்த்து முடிச்சுட்டு அடுத்து திருத்தணி சன்னதிக்கு போயிட்டு இருக்கிறோம். படிக்கட்டில் வேலை நடந்துட்டு இருக்கிறனால அந்த பக்கம் என்ட்ரி இல்லை. ஆனால் கார்லேயே போயிட்டு அங்கேருந்து போக போகிறோம். ஸ்டெப்பில் ஏறி போகிறதுக்கு வேலை நடந்துகிட்ருக்கு. என்ட்ரி இல்லாதனால காரு போய்க்கலாம். நீங்கள் இங்கேருந்து போகும்போதே திருத்தணியோட ஃபுல் வியூவும் கோயிலோட இது பார்க்கலாம். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கு. பார்க்கிங் வந்தாச்சு. இது திருத்தணியோட கார் பார்க்கிங். கார் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். இதுதான் என்ட்ரன்ஸு. நீங்கள் உள்ளே போகும்போதே ரெண்டு ரெண்டு சைடும் கடைகள்லாம் இருக்கும். மாலை, பூஜை சாமான் இதெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போய்க்கலாம்.
திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். நீங்கள் பார்க்குறது ஒவ்வொரு இதுவும் எந்த பக்கம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான போர்டு. போர்டை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போகலாம். தமிழ், இங்கிலீஷ், ஒரு தெலுங்குல எழுதி வச்சுருக்குறாங்க. சிறப்பு தரிசனம் நூறு. இப்போ நம்ம அதில் தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு போயிடலாம்.
சிறப்புக்கு இதுவே முக்கிய காரணமாகும். பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள், வடலூர் ராமலிங்கடிகள், கந்தப்ப
பரிந்துரை கடிதங்களின் மூலம் இலவச தரிசன அனுமதி கிடையாது.
சிவாச்சாரியார், அருணகிரிநாதர் முதலிய சான்றோர்கள் திருத்தணி முருகனை பெரிதும் புகழ்ந்தனர்.
இப்போ நீங்கள் பார்க்குறது திருத்தணியோட தரிசன நேரம். பூஜையெல்லாம் எந்தெந்த டயத்தில் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இது.
பங்குனி உத்திரம் தெப்பத் திருவிழா
நடை திறக்கிறது காலையில் ஆறு மணிக்கே திறந்துடுவாங்க. எட்டரைக்கு எட்டே முக்காலுக்கு சாத்துறாங்க. முக்கியமாக இங்கே பிளாஸ்டிக் பொருள் கோயிலுக்குள்ளே அனுமதி இல்லை. நீங்கள் காணிக்கை நன்கொடை இதெல்லாம் செலுத்துறதா இருந்தால் அந்த கியூஆர் பயன்படுத்திட்டு நீங்கள் ஜிபே, ஃபோன்பே எதாக இருந்தாலும் நீங்கள் செலுத்திக்கலாம் ஆன்லைன் மூலமாக. நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. நூறுரூபா தரிசனத்தில் தான் நம்ம போயிட்டுருக்கிறோம். பொது தரிசனத்தை அப்புறமா நான் காட்டுறேன் உங்களுக்கு வழியை. என்னோடய செல்ஃபி வீடியோ தான் அது.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்ன உற்சாகத்தோடு இன்னும் மீண்டும் இதை விட நல்ல பெட்டரான வீடியோவாக உங்களுக்கு கொடுக்க தோணும். கமெண்ட் பண்ணுங்கள், இன்னும் என்னென்ன வீடியோலாம் போடலாம், இந்த மாதிரி வீடியோலாம் போடலாம் அப்படின்னு. அது நல்ல கமெண்டாக இருந்தாலும் சரி, கெட்ட கமெண்டாக இருந்தாலும் சரி, நான் வரவேற்கிறேன். கோ சாமி தரு தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்தோடனே நீங்கள் பார்க்குற வியூ இதுதான் திருத்தணியோட வியூ. சாமி கும்பிட்டு வெளியில் வந்தோடனே உங்களுக்கு திருக்கோயிலோட பிரசாதம் விற்பனை நிலையம் இருக்குது. அங்கே நீங்கள் போயிட்டு பிரசாதங்கள்லாம் வாங்கிக்கலாம். திருத்தணியோட என்ட்ரன்ஸ் கோபுரம். அங்கே வேலை நடந்துட்டு இருக்கனால அந்த பக்கம் வர முடியாது. அதனால் இந்த சைட்லேருந்தே உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் படியிலிருந்து ஏறி வந்தீங்கன்னா முதல்ல தரிசிக்கிறது இங்கே தான் இருக்கும். எப்பயும் சொல்கிறது தான், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இப்போ நீங்கள் பார்க்குறதான் பொது தரிசனத்துக்கு போகிற வழி. இதில் தான் நீங்கள் பொது தரிசனம் போகணும். அப்படியே லெஃப்ட் சைடு இது போனீங்கன்னா இப்போ நீங்கள் பொது தரிசனத்தை பார்க்குறீங்க. அதில் அப்படியே லெஃப்டில் உங்களுக்கு அன்னதான மையம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். நீங்கள் பார்க்குற திருத்தணியோட கோயிலோட வியூ இதுதான் உங்களுக்கு அன்னதான கூடம். எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம திரும்ப பார்க்கிங்கே வந்தாச்சு. கோயிலுக்கு உள்ளே காட்ட முடியாது, ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்கலாம் அலோ அலௌடு இல்லை. வெளியில் மட்டும் காட்டியிருக்கேன். பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
திருத்தணி ஆறு படை வீடுகளில் அஞ்சாம் படை வீடு. வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்களோட ஆதரவு சப்ஸ்கிரைபு, கமெண்ட், லைக்கில் பண்ணுங்கள். திருத்தணியோட ஃபுல் வியூ. வேலைகள்லாம் முடிஞ்ச ஸ்டெப்பில் ஒரு நாளைக்கு போகும்போது காட்டுறேன்.